வணக்கம் நண்பர்களே, welcome to seven second G K. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தமிழுக்காக வந்து இந்த ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அந்த டெஸ்ட் பேட்சோட நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொது தமிழ். இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து எத்தனை தேர்வு வந்து கண்டக்ட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினெட்டு வந்து கண்டக்ட் பண்ணுறோம். இந்த டெஸ்ட் பேட்சோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம லாஸ்ட்டாக வந்து டெஸ்ட் பேட்சோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பொதுத்தமிழ் டெஸ்ட் பேட்சோட வினாத்தாள் ஒன்று தான் வந்து பார்க்க போகிறோம். என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா தமிழில் வந்து இயல் ஒன்று தான் பார்க்க போகிறோம். கொஸ்டின் நம்பர் ஒன், ஏற்றத்தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும். ஆன்சர் ஏ, சமூகம். கொஸ்டின் நம்பர் டூ, நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவர்களுக்கு டேஸாக இருக்கும். ஆன்சர் டி, அசதியாக இருக்கும். தேர்ட் கொஸ்டின், நிலவு பிளஸ் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் பி, நிலவென்று. கொஸ்டின் நம்பர் ஃபோர், எங்கள் பிளஸ் தமிழ் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் பி, தமிழெங்கள். கொஸ்டின் நம்பர் ஃபைவ், அமுதென்று என்னும் சொல்லை பிரித்தெழுதுக. ஆன்சர் பி, அமுது பிளஸ் என்று. கொஸ்டின் நம்பர் சிக்ஸ், செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது? ஆன்சர் ஏ, செம்மை பிளஸ் பயிர். கொஸ்டின் நம்பர் செவன், டேஸ் அமுதென்று பேர். ஆன்சர் சி, தமிழுக்கும் அமுதென்று பெயர். கொஸ்டின் நம்பர் எயிட், தமிழ் நமது இளமைக்கு காரணமான டேஸ் போன்றது. ஆன்சர் டி, பால். கொஸ்டின் நம்பர் நைன், தமிழ் மொழி புலவர்களுக்கு டேஸ் போன்றது. ஆன்சர் டி, வேல். கொஸ்டின் நம்பர் டென், நமது சோர்வை நீக்குவதில் தமிழ் டேஸ் போன்றது. ஆன்சர் பி, தேன். கொஸ்டின் நம்பர் லெவன், தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க டேஸ் ஆகும். ஆன்சர் சி, வாள். கொஸ்டின் நம்பர் டுவெல், சுப்புரத்தினம் என்ற இயற்பெயரை கொண்ட கவிஞர்? ஆன்சர் பி, பாரதிதாசன். பாரதியாரோட இயற்பெயர் சுப்பிரமணி.
Question number thirteen, புரட்சிக்கவி பாவேந்தர் என்று போற்றப்படுபவர்? Answer A Bharathidasan. Question number fourteen, பாரதியாரின் கவிதைகள் மேற்கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை மாற்றிக்கொண்ட கவிஞர்? Answer D Bharathidasan. Question number fifteen, தமிழுக்கு அமுதென்று பேர் என்று பாடியவர்? Answer C Bharathidasan. Question number sixteen, Tamil எங்கள் உயர்விற்கு எல்லையாகிய டேஸ் போன்றது. ஆன்சர் பி வானம். கொஷின் நம்பர் செவன்டீன், தமிழ் எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் டேஸ் போன்றது. ஆன்சர் பி தோல். கொஷின் நம்பர் எயிட்டீன், பொறுத்துக. வாழ்வுக்கு ஊர், உயர்வுக்கு வான், கவிதைக்கு வாள். Answer A. Question number nineteen, Bharathidasan தமிழுக்கு சூடியுள்ள பெயர்கள் யாவை? அமுதம், நிலவு, மனம். ஆன்சர் டி இவை அனைத்தும் சரி. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி, தமிழுக்கு அமுதென்று பேர் அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். Answer C Bharathidasan. Question number twenty one, தாய்மொழியில் படித்தால் டேஸ் அடையலாம். ஆன்சர் பி மேன்மை. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி டூ, தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஸ் சுருங்கிவிட்டது. ஆன்சர் ஏ மெதனி. மெதனினா உலகம். கொஷின் நம்பர் டுவெண்ட்டி த்ரீ, செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது? ஆன்சர் டி செம்மை plus Tamil. Question number twenty four, பொய்யகற்றும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது? ஆன்சர் ஏ பொய் பிளஸ் அகற்றும். கொஷின் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ், பாட்டு பிளஸ் இருக்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது? ஆன்சர் ஏ பாட்டிருக்கும். கொஷின் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ், எட்டு பிளஸ் திசை என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது? ஆன்சர் ஏ எட்டு திசை. Question number twenty seven, Manickam என்ற இயற்பெயரை கொண்ட கவிஞர்? Answer C Perunchithiranar. Question number twenty eight, Pavaleru என்று சிறப்பு பெயரால் அழைக்கப்படும் கவிஞர்? Answer C Perunchithiranar. Question number twenty nine, நும் பாடப்பகுதியில் இடம்பெறும் தமிழ் கும்மி கவிதை பேழை பாடலை பாடியவர் யார்? Answer C Perunchithiranar. Question number thirty, நும் பாடப்பகுதியில் இடம்பெறும் தமிழ் கும்மி கவிதை பேழை பாடல் இடம்பெறும் நூல்? Answer A Kanicharu. Question number thirty one, Thenmozhi, Tamilchittu, Tamil Nilam ஆகிய இதழ்களை நடத்தியவர்? Answer C Perunchithiranar. Question number thirty two, திசைகள் டேஸ் செந்தமிழின் புகழ் பரவ வேண்டும். ஆன்சர் பி எட்டிலும். திசைகள் எட்டிலும் செந்தமிழின் புகழ் பரவ வேண்டும்.
Question number thirty three, சிறந்து வாழ்வதற்கான வழிகாட்டு முறைகள் கொண்டது தமிழ். ஆன்சர் ஏ உலகம் சிறந்து வாழ்வதற்கான வழிகாட்டு முறைகளை கொண்டது தமிழ். கொஷின் நம்பர் தேர்ட்டி ஃபோர், பொறுத்துக. ஆழி கடல், மெதனி உலகம், மேன்மை உயர்வு, ஊழி நீண்டதொரு காலப்பகுதி. Answer A. Question number thirty five, தனித்தமிழையும் தமிழுணர்வையும் பரப்பிய பாவலர். Answer C Perunchithiranar. Question number thirty six, தொன்மை என்னும் சொல்லின் பொருள். ஆன்சர் பி பழமை. கொஷின் நம்பர் தேர்ட்டி செவன், இடப்புறம் என்ற சொல்லை பிரித்தெழுதுக. ஆன்சர் பி இடது பிளஸ் புறம். கொஷின் நம்பர் தேர்ட்டி எயிட், சீரிழமை என்ற சொல்லை பிரித்தெழுதுக. ஆன்சர் ஏ சீர் பிளஸ் இளமை. கொஷின் நம்பர் தேர்ட்டி நைன், சிலம்பு பிளஸ் அதிகாரம் என்பதை சேர்த்தெழுதுக. Answer B Silappatikaram. Question number forty, Tamil மொழி போல் இனிதாவது எங்கே காண்போம் என்று பாடியவர்? Answer B Bharathiyar. Question number forty one, மா என்னும் சொல்லின் பொருள். ஆன்சர் சி விலங்கு. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி ஒன் வந்து ஓரெழுத்து ஒரு மொழி. இந்த ஓரெழுத்து ஒரு மொழி மொத்தம் வந்து நாற்பத்தி ரெண்டு இருக்குது. இந்த நாற்பத்தி ரெண்டு வந்து தரவை வந்து கோத்ரூ பண்ணிக்காங்க. அப்போ தான் வந்து டிஎன்பிஎஸ்சியில் வந்து ரெண்டு கொஷின் டு மூணு கொஷின் வந்து கம்பல்சரியாக கேட்குறாங்க. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி டூ, என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினாம் எங்கள் தாய் என்று பாடியவர்? Answer A Bharathiyar. Question number forty three, பல மொழிகள் கற்ற புலவர். Answer C Bharathiyar. Question number forty four, நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல். ஆன்சர் ஏ தொல்காப்பியம். நண்பர்களே, இந்த கொஷின் வந்து வந்து ஒரு மூணு விதமான கொஷினாக கேட்கலாம், நோட் பண்ணிக்கோங்க. நான் என்னென்னு சொல்கிறேன். நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா தொல்காப்பியம். அதே வந்து இலக்கிய நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரம். அது மூணாவதாக என்ன கொஷின் கேட்கலாம்னா, நமக்கு கிடைக்கப்பெறாத பழமையான நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா Agathiyam. Question number forty five, Tamil என்ற சொல் முதன் முதலில் ஆளப்படும் நூல். Answer B Tolkappiyam. Question number forty six, Tamil Nadu என்ற சொல் முதல் முதலில் ஆளப்படும் நூல். Answer A Silappatikaram. Question number forty seven, Tamilan முதலில் ஆளப்படும் நூல். Answer D Akbar Thevaram. Question number forty eight, மல்லி இலையின் தாவர இலை பெயர். ஆன்சர் பி தலை. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி நைன், கமுகு தாவர இலையின் பெயர். ஆன்சர் பி கூந்தல். கமுகுனா பாக்கு. கொஷின் நம்பர் ஃபிஃப்டி, உழவர் என்னும் தமிழ் சொல் இடம்பெறும் பழந்தமிழ் நூல்.
ஆன்சர் ஏ நற்றிணை. நண்பர்களே, இப்போ வந்து பார்த்துட்டு வந்த ஐம்பதும் வந்து தேர்வு ஒன்னோட கொஷின்ஸ். இப்போ தேர்வு ஒன்னோட கொஷின்ஸ் வந்து பிடிஎஃபாக மட்டும் கொடுக்காம வந்து கூகுள் ஃபார்ம் லிங்காக வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்கோம். இப்போ கூகுள் ஃபார்ம் லிங்க் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். விசிட் பண்ணி பாருங்கள். எல்லா டெஸ்ட்டும் கொடுக்க மாட்டோம். ஃபஸ்ட்டு ஒரு பத்து தேர்வு வந்து கூகுள் ஃபார்ம் அண்டு பிடிஎஃப் வந்து நம்ம டெலிகிராம் சேனல்லே அப்லோட் பண்ணுறோம். அந்த எல்லா நண்பர்களும் வந்து இந்த பத்து தேர்வு வந்து எழுதிக்கலாம். அதுக்கு அந்தாட்ட இருக்க நூற்றி பதினெட்டு தேர்வு வந்து யார் எழுதுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட வந்து ஏற்கனவே பே பண்ணி ஜாயின் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு மட்டும்தான் வந்து கொடுப்போம். இப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இப்போ வந்து ஜாயின் பண்ணாலும் ஜாயின் பண்ண முடியுமான்னு கேட்டு வராங்க. நீங்கள் வந்து இந்த டெஸ்ட் பேட்சில் எப்போ வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். கூகுள் ஃபார்ம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இதில் லாஸ்ட்டில் வந்து அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி வந்து என்ன பார்க்கலான்னா, இந்த தமிழ் டெஸ்ட் பேட்சோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட். இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணிவிட்டு கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணிங்கன்னா, ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணிட்டு நேம், டிஸ்ட்ரிக்ட், பொது தமிழ் டெஸ்ட் பேட்ச்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம டெலிகிராம் சேனல் அட்மின் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு லிங்க் அனுப்புவாங்க. அந்த லிங்க் மூலமாக வந்து ஜாயின் ரிக்வெஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு அவர் அக்செப்ட் பண்ணிக்குவார். இப்போ வந்து கூகுள் ஃபார்ம் வந்து ஒரு முறை மட்டும் தான் வந்து எழுத முடியுமான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அது லிமிட்டட்லாம் இல்லை, மேக்ஸிமம் சில அகாடமியில் வந்து லிமிட்டட் கொடுத்துருவாங்க. நம்ம அப்படி இல்லை, நீங்கள் அன்லிமிட்டடாக தான் எப்போனாலும் எழுதிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து தமிழ் சீரீஸ் தான் வந்து பார்த்துட்டு வந்தோம். என்னென்னா இப்போ டெஸ்ட் சீரீஸ் இல்லை, ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை உள்ள வரிக்கு வரி எடுக்கப்பட்ட கேள்வி பதில் தான் வந்து பார்த்துட்டு வந்தோம். இப்போ அது வந்து அப்லோட் பண்ணுவீங்களா மாட்டீங்களான்னு சொல்லி கேட்பீங்க. இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுனால அதுவும் அப்லோட் பண்ண. இதுதான் நம்ம டெலிகிராம் சேனலோட இன்டர்ஃபேஸ். இதில் வந்து பாருங்கள், லாஸ்ட்டாக வந்து இங்கே பின் பண்ணி வச்சுருக்கோம் பொது தமிழோட ஷெடியூல் அண்டு என்னென்ன டீட்டெயில்ஸோ அதெல்லாம் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து தேர்வு வந்து எப்படி நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். வினாத்தாள் ஒன், விடைத்தாள் ஒன்று, அடுத்து வந்து கூகுள் ஃபார்ம் லிங்க் வந்து ஒன்று கொடுத்துருக்கோம். இப்போ இருக்க குரூப்பில் தான் வந்து தேர்வு நடத்துவீங்களான்னு கேட்டிங்கன்னா இந்த குரூப்பில் நடத்த மாட்டோம். எந்த குரூப்பில் வந்து நடத்துவோம்னா இங்கே மேலே கொடுத்துருக்கோம் பொது தமிழ்னு சொல்லிட்டு. இது எல்லாருக்கும் வந்து இது மாதிரி கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே வராது. டெஸ்ட் பேட்சில் வந்து நாங்கள் ஜாயின் கொடுத்தா மட்டும்தான் இந்த டெஸ்ட் பேட்சுக்குள்ளே வரும், மற்றபடி யாருக்கும் வராது. நீங்கள் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இந்த சேனலுக்குள்ளே வருவோம், இந்த குரூப்புக்குள்ளே வருவோம். இந்த குரூப்பில் என்னென்னா ஃபுல்லாக தமிழ் இந்த ஷெடியூல் வந்து கொடுத்துட்டோம். அடுத்து ஒன்லைன் நோட்ஸ் கொடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து ஓல்டு புக் வந்து நோட்ஸ் கொடுத்துருக்கோம். மற்ற வந்து திருக்குறள் நோட்ஸ் கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து தமிழ் புக் தமிழ் புக்கோட பாக்ஸ் கொஷின்ஸ்லாம் தனியாக கொடுத்துருக்கோம். இல்லைனா தேர்வு ஒன்னோட லிங்க்கு கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி இன்டர் இது மாதிரி ஒரு இன்டர்ஃபேஸ்க்குள்ளே வருவீங்க. தேர்வு ஒன்று பொது தமிழ் கொடுத்துருப்போம். அது கீழே வந்து நேம் வந்து டைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து செவன் செகண்ட் ஜிகேனே டைப் பண்ணிக்கலாம். டிஸ்ட்ரிக்கும் வந்து நம்ம செவன் செகண்ட் ஜிகேனே டைப் பண்ணிக்கலாம். அது நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா இது மாதிரி தான் வந்துடும். நெக்ஸ்ட் வந்து இது மாதிரி வந்து தேர்வு வந்து எழுத ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஏற்றத்தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும். சமூகம் நாள் முழுவதும் வேலை செய்து கலைத்தொழிலுக்கு டேஸ் ஆக இருக்கும் வசதி. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிலவென்று. நெக்ஸ்ட் வந்து தமிழெங்கள். அப்படி வந்து நீங்கள் எல்லாம் போட்டு இது மாதிரி ஃபுல்லாக வந்து பார்த்துட்டு லாஸ்ட்டில் வந்து சப்மிட் கொடுத்தீங்கன்னா வியூ ஸ்கோர் வந்து நீங்களே பார்த்துக்கலாம். நம்ம எல்லா நம்ம எல்லா கொஷினுமே அப்போ நம்ம எல்லா கொஷினுமே பார்க்கல. ஃபஸ்ட்டு ஒரு மூணு கொஷின் பார்த்தோம். லாஸ்ட்டாக ஒரு கொஷின் பண்ணால் நம்ம வந்து ஆன்சர் கிளிக் பண்ணோம். அதனால் ஸ்கோர் வந்து நாலு தான் காட்டுது. நீங்கள் ஃபுல்லாக அப்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபுல்லாக தே தேர்வு எழுதிட்டு நீங்கள் வந்து கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்ட்டு.